அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பாக தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பத்தொன்பதாம் தேதி முதல் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக, குறிப்பாக ஒரு மிதமான மற்றும் மழைக்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் இதை பற்றி என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்படுறாங்க. ஸோ நாளை முதல் பத்தொன்பதாம் தேதி வரை வட தமிழக குறிப்பாக ஓரிரு இடங்களில் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா லேசான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இதை குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடலினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால், ஸோ இதன் காரணமாக தான் தமிழகத்தில் குறிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் ஒரு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உருவாக வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வராங்க. ஸோ அடுத்து கா இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்றினுடைய வேகமாறு மாறுபாடு காரணமாக இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்படுறாங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் இல்லை, பத்தொன்பதாம் தேதியை பதினெட்டாம் தேதி மறுநாள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்படுறாங்க. ஸோ இருபதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ பனிமூட்டம் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கையை பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, நாளை முதல் பத்தொன்பதாம் தேதி வரை வட தமிழக மாவட்டங்களில் குறிப்பாக ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் குறிப்பாக ஓரிரு இடங்களில் பதினைந்தாம் தேதி அதிகாலை பனி, அதை பார்த்தீங்கன்னா குறிப்பாக மிதமான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் குறிப்பாக புதுவையிலும் ஓரிரு இடங்களில் பதினாறாம் தேதி அதிகாலை வேளையில் ஒரு மிதமான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை மற்றும் வெயிலினுடைய தாக்கம் மற்றும் வறண்ட வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு தான் வந்துருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.